மஸ்கெலியா நகரில் இன்று காலை இடம்பெற்ற பரிசளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக வருகை தந்த மனோ கணேசனிடம் தற்போதைய அரசியல் நிலவரங்கள் குறித்து ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த மனோ கணேசன், தனித்து போட்டியிடும் பகுதிகளில் முற்போக்கு சிங்கள கட்சிகளையும் முற்போக்கு முஸ்லிம் கட்சியினரையும் இணைத்து போட்டியிட எதிர்பார்த்துள்ளதாக குறிப்பிட்டார்.
பேச்சுவார்த்தை நடந்து கொண்டே இருக்கின்றது. நாங்கள் தமிழ் முற்போக்கு கூட்டணி என்ற முறையிலே நுவரெலிய, கண்டி, மாத்தளை, பதுளை, ரத்தபுரி, கேகாலை, களுத்துறை, கொழும்பு, கம்பஹா ஆகிய மாவட்டங்களிலே போட்டியிடுகின்றோம். ஆகவே பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கின்றது. பேச்சுவார்த்தை உடன்பாடு சரியாக ஏற்படுமானால் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து ஐக்கிய தேசிய முன்னணியாக சில மாவட்டங்களிலே போட்டியிடுவோம். உடன்பாடு சரியாக ஏற்படாத மாவட்டங்களை தனியாக போட்டியிடுவோம். பிரச்சனை இல்லை. எப்படி இருந்தாலும் கூட எந்த சின்னத்தில் வந்தாலும் பிரச்சனை இல்லை. சின்னம் முக்கியமல்ல, எண்ணம் தான் முக்கியம். அந்த அடிப்படையில் எங்களது மக்களின், நாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய மக்கள், வடக்கிற்கு வெளியே வாழக்கூடிய தமிழ் மக்களின், மலையக மக்களின், இந்திய வம்சாவளி மக்களின், தமிழ் மக்களின் பிரதிநிதித்துவத்தை சரியாக உறுதிப்படுத்துவோம். அது மட்டுமல்ல, நாங்கள் தனியாக செல்லக்கூடிய இடங்களிலெல்லாம் முற்போக்கு சிங்கள கட்சிகளை இணைத்துக் கொள்வோம், முற்போக்கு முஸ்லீம் கட்சிகளை இணைத்துக் கொள்வோம்.
அண்மையில் ஸ்ரீலங்காவில் ஏற்பட்டிருந்த அனர்த்த நிலைமைகளின் போதான முன்னெச்சரிக்கை அறிவுறுத்தல்கள் தமிழ் மொழியில் வெளியிடப்படாமை குறித்தும் மொழிகள் அமைச்சர் என்ற வகையில் மனோ கணேசனிடம் ஊடகவியலாளர்கள் வினவினர்.
அனர்த்த முகாமைத்துவ அமைச்சர் அன்றபேசர் யாப்பாவோடு நேரடியாக உரையிட்டிருக்கின்றேன். அதே போல் அந்த துறை சார்ந்த திணைக்களத்துக்கு எங்களது அமைச்சின் அரசகர மொழிகள் ஆணைக்குழுவின் தலைவரும் செயலாளரும் சென்று நேரடியாக முறையிட்டிருக்கின்றார்கள், பேசியிருக்கின்றார்கள், கடிதம் எழுதியிருக்கின்றார்கள். அந்த பிரச்சனை மாற்றப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது தமிழிலும் வர தொடங்கி இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடத்தில் தான் இந்த நாட்டிலே சிங்கள மொழி மட்டும் என்ற சட்டம் மாற்றப்பட்டு தமிழ் மொழியும் ஆட்சி மொழியாக உள்வாங்கப்பட்டது. இப்பொழுது பாருங்கள், எண்பத்தி ஏழு, தொண்ணூத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி ரெண்டு பதினெண்டு, முப்பது வருடங்கள் தூங்கி கொண்டிருந்தார்கள் கேட்க விரும்புகின்றேன். இப்பொழுது மனோ கணேசன் என்ற ஒரு அமைச்சர் வந்திருக்கின்றார். அந்த அமைச்சருக்கு சிங்களம் தெரியும், தமிழ் தெரியும், ஆங்கிலம் தெரியும். ஆகவே நான் தான் வேலையில் இறங்கி இருக்கின்றேன். இப்பொழுது நான் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு வேலையில் இறங்கிய காரணத்தினாலே தான், செயல்படுகிற காரணத்தினாலே தான் இந்த பிரச்சனை போல பேசப்படும் பொருளாக நாட்டில் மாறி இருக்கிறது. எனக்கு வெற்றி நினைக்கின்றேன். ஆகவே வெகு விரைவில் மாற்ற முடியும். முப்பது வருட பிரச்சனையை முப்பது நாளில் முடிக்க முடியாது. நினைப்பார்கள் முட்டாள்கள் அவர்கள், அப்படி நினைக்க முடியாது. அது மட்டுமல்ல, தமிழ் தேசிய கூட்டமைப்பு கடந்த பல வருடங்களாக தேசிய இனத்தை தீர்க்க வேண்டும் என்ற காரணத்தினாலே பல அரசாங்கங்களுக்கு ஆதரவு அளித்திருக்கின்றது. இந்திய அரசாங்கம் ஆதரவு அளிக்கின்றது. ஆகவே தேசிய பிரச்சனை தீர்ந்து விட்டதா கேட்க விரும்புகின்றேன். இல்லையே, அவர்களுக்கு சட்டம் எனக்கு சட்டமா? அப்படி அல்ல. நாங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். நான் ஒருபோதுமே இனப்பிரச்சனை தீர்வுக்கு முழுமையாக மொழி பிரச்சனை தான் காரணம் என்று சொல்ல வரவில்லை. மொழி பிரச்சனை ஆரம்பித்தது. மொழி பிரச்சனை தீர்வு மூலமாக இனப்பிரச்சனை ஒரு பகுதி தீர்க்க முடியுமே தவிர முழுமையாக தீர்க்கப்பட முடியாது. முழுமையாக இனப்பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்றால் அதிகார பகிர்வு இருக்க வேண்டும். அது நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பெறுவோம். அதுக்கு முன்னால் முதல் முன்னோடியாகத்தான் மொழி பிரச்சனை தீர்க்கப்படும், தீர்க்கப்படும் நிச்சயமாக.